வணக்கம் Tamil Thanthi நேயர்களே. இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கடந்த ஒரு இரண்டு வாரமாக சமூக வலைத்தளங்களான ட்விட்டர், ஃபேஸ்புக் போன்ற இதில் வந்து ட்ரெண்டாகி அதிகமாக பேசப்பட்டு வர நாம் தமிழருடைய வடசென்னை வேட்பாளரான திருமதி காளியம்மாள் அவர்கள், இவர்கள் வந்து தற்பொழுது புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சியில் அது வடசென்னை தொகுதியில் போட்டியிடும் ஏஜே மௌரியா, முன்னாள் காவல்துறை ஆணையாளர் ஐஜி, அவருக்கும் இவருக்கும் ஒரு வகையான ஒரு அரசியல் கருத்து போட்டி நடந்தது. அந்த போட்டியில் அவர் அந்த பேட்டியில் அவர் என்னென்ன கருத்துக்களை பகிர்ந்தார் என்பதையும், அதே போல் அவர் எந்த மாதிரியான காணொலியில் பிரபலமானார் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். காளியம்மாள் என்பவர் ஒரு மீனவ பெண், நாகப்பட்டினத்தை இதுவாக கொண்டவர். அவர் வந்து மீனவ பிரச்சனைகள் பலவற்றை மிகவும் யதார்த்தமான முறையில் பேசி அந்த காணொலி வந்து மக்கள் மத்தியில் வந்து அதிகமாக பகிரப்பட்டு கட்சி சாராத பல பேரும் வந்து அவருக்கு நாங்கள் ஆதரவாக களத்தில் இறங்கி போராடுவோம், அவர் வெற்றி பெற வந்து நாங்கள் வந்து போராடுவோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன்னாடியே தெரிவிச்சிருந்தோம். இது நம்ம முன்னாடியே பல காணொலியில் இதை வந்து சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க இந்த காளியம்மன் அவருடைய பேச்சில் வந்து நல்ல ஒரு தெளிவு இருக்குது. அவர் பல கருத்துக்களை முன்வைக்கிறார். குறிப்பாக வந்து அவர் 13 கடலோர மாவட்டங்களில் வந்து அவர் வந்து பணியாற்றியிருக்கார். மீனவ அந்த பெண்களுடைய பல துயரங்களையும் கவலைகளையும் அவர் சொல்லியிருக்காரு, அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இவர்களே காளியம்மாள் அவர்களுடைய கணவரே இலங்கை கடற்படையினால் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டு அதுக்கப்புறம் மத்திய மாநில அரசுகளிடந்து மன்றாடி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் அவர் வந்து வெளியே வந்திருக்காரு. இது வந்து அவர் விமர்சையாக சொல்கிறாங்க. அதே மாதிரி கடல் அந்த மீனவர்கள் பிரச்சனையில் பல யதார்த்தமான உண்மைகளை அவர் சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பல மீனவர்கள் வந்து கடலுக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கிறாங்க. தமிழக மீனவர்கள் அவர்களை மீட்கிறதுக்கு வந்து மத்திய மாநில அரசுகள், கடற்படை ஆகியவை அந்தளவுக்கு முயற்சியை வந்து எடுப்பதில்லை. மீடியாவில் அவங்க சொல்கிற மாதிரி பல நேரங்களில் வந்து மீனவர்களான நாங்களாக தான் போய் அவங்கள மீட்டுட்டு வரோம். ஆனால் மீட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பல அதில் அந்த மீட்டுட்டு வந்த அந்த காப்பாற்றுற முயற்சிக்கு மட்டும் அவங்க வந்து பேர் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவர் முன்வைக்கிறாரு. இந்த புதிய தலைமுறை பேட்டியில் அவர் பல கருத்துக்களை கூறியிருந்தார். இந்த புதிய தலைமுறை நிருபர் வந்து இரண்டு வேட்பாளர்கள், அதாவது ஏஜே மௌரியா மற்றும் காளியம்மாள் அவர்களை பரிசோதிக்க அப்பப்போ சில கேள்விகளை கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் டான் டான் என்று காளியம்மாள் பதில் சொன்ன விதத்தை பார்க்கும்போது அவர்களுடைய ஆளுமை வந்து மிகவும் அருமையாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக வந்து அந்த புதிய தலைமுறை நிருபர் கேட்குறாரு காளியம்மாளை பார்த்து, நீங்கள் இந்த வடசென்னை தொகுதியில் போட்டிடுறீங்க, இந்த வடசென்னை தொகுதியில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது, அது என்ன என்னன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. சற்று கூட காலதாமதம் இல்லாமல் யோசிக்காமல் அவங்க வந்து உடனே எனக்கு தெரியும், திருவிக்கா, திருவொற்றியூர், கொளத்தூர், ஆர்கே நகர் மற்றும் 2 தொகுதிகளை சொல்லி முடித்தாங்க. அதே மாதிரி ஏஜே மௌரியா மக்கள் நீதி மய்யம் தலைவர் அவர்கிட்டையும் வந்து அந்த ஒரு இன்னொரு கேள்வி முன்வைக்கிறாரு. இந்த வடசென்னை தொகுதியில் இது வரைக்கும் அதிகமாக வெற்றி பெற்றவர்கள் யார் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கும் அவர் வந்து திமுகவை சேர்ந்த குப்புசாமி அப்படின்னு ஒரு பதிலை சொல்லிடுறாரு. இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து காளியம்மாள்கிட்ட வந்து அந்த நிருபர் கேட்குறாரு. அதுக்கு வந்து காளியம்மாளுடைய பதில் என்னவா இருக்குன்னா, தமிழ் தேசியம் பேசுகிற சீமானுடைய கருத்துக்களுக்கும் தமிழ் தேசிய கருத்துக்களுக்கும் நான் வந்து மிகப்பெரிய ரசிகை. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஒரு சாதாரண ஆள், நான் இந்த நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு முன்பணம் கட்டணும், அதே மாதிரி நேர்காணல் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அவங்களுடைய தகுதி அதெல்லாம் பார்த்து எந்த பணமும் செலுத்தாமல் நான் வந்து ஒரு சாமானிய சாதாரண குடும்பம், ஏழை குடும்பத்தை சார்ந்த பெண்மணியாகிய நான் வந்து இன்றைக்கி வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சிக்காக போட்டி போட முடியுது. அந்த மாதிரி ஒரு எளிமையான கட்சி தான் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு வந்து கருத்தை சொல்கிறாங்க. அதே போல் ஏஜே மௌரியாட்டையும் மக்கள் நீதி மய்யம் கட்சி வந்து மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ஆரம்பித்த கட்சி. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து அவங்க கூட முன்பணம் கட்டி தான் நீங்கள் வந்து விருப்ப மனு தாக்கல் செஞ்சுட்டு மக்கள் நீதி மய்யத்தில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி மக்கள் நீதி மய்யத்தில் தற்பொழுது அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் அனைவரும் எலைட், அதாவது ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், முன்னாள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், மருத்துவர்கள் மற்றும் நீதிபதிகள் மற்றும் தொழிலதிபர்களாக இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறதுக்கு ஏஜே மௌரியா அப்படி நீங்கள் சொல்ல முடியாது, அவங்க எல்லாமே வந்து மக்களோட இணைஞ்சு பணியாற்றுறவங்க, அதனால் வந்து மக்களை பற்றி இன்னும் நிறையா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு கருத்தியல்னால தான் வந்து எங்கள் தலைவரான கமல்ஹாசன் வந்து அவங்கெல்லாம் முன்னிறுத்திருக்காரு அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம காளியம்மாள் அவங்கக்கிட்ட வந்து கேட்குறாங்க கருத்து. சரி, நீங்கள் உங்களுடைய சொந்த ஊர் வடசென்னை தானா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, அந்த மாதிரி அவருடைய ஒரு அறிமுகம் அப்படி கேட்குறாங்க. அதுக்கு காளியம்மாள் சொல்கிறாங்க, என்னுடைய சொந்த ஊர் சென்னை கிடையாது, நான் வந்து நாகப்பட்டினம் அந்த கடல் பகுதியைச் சேர்ந்தவர், இளங்கலை வணிகவியல் படித்திருக்கிறேன். அவர் வந்து கல்யாணம் ஆகி இது இருக்கிறது அந்த நாகப்பட்டினம் அந்த மீனவ இதில் இருக்கார். நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்து எப்படி வடசென்னைக்காக பணியாற்ற முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு காளியம்மாள் சொல்கிறாங்க, நாகர்கோவிலும் நாகப்பட்டினம் மற்றும் வடசென்னை இரண்டுமே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருக்குது. எனவே வந்து எனக்கு அது வந்து ஒரு பெரிய பொருட்டு இல்லை. எனக்கு 13 மாவட்டங்களில் இருக்கிற மீனவ பெண்களுடைய துயரத்தையும் கஷ்டத்தையும் அறிந்தவன், மீனவ குடும்பங்கள் தினம் தினம் படுகின்ற பல இன்னல்களை அறிந்தவள் நான். எனவே வடசென்னை மாவட்டம் முக்கியமாக மீனவர்கள் நிறைந்த பகுதியாக இருப்பதனால் வந்து அவர்களுடைய கஷ்டங்களுக்காகவும் அவருடைய வலிகளுக்காகவும் கடைசி வரை போராடுவேன். அதனுடைய கருத்துக்களை நாடாளுமன்றத்தை கொண்டு போய் சேர்த்துவேன். மசோதாவை, எங்களுக்கு தேவையான சட்ட மசோதாவை நிறைவேற்ற தமிழக மக்களின், வடசென்னை மக்களின் குரலாக இருப்பேன் அப்படின்னு வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்புறம் நிருபர் கேட்குறாரு, நீங்கள் வந்து தமிழ் தேசியம் பேசுகிறவங்க, எங்களுக்கு தனி தமிழ்நாடு வேணும்னு கேட்குறீங்க, அப்போ எப்படி நீங்கள் போய் நாடாளுமன்றத்தில் போய் பேசுகிறேன், இந்த மத்திய அரசுக்கிட்ட போய் நீங்கள் வந்து முன்வாதம் வைப்பீங்க அப்படின்னு சொல்கிறதே வந்து ஒரு முரண்பாடான ஒரு கருத்தாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து காளியம்மாள் சொல்கிறாங்க, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்திய தேசத்திற்குள் தான் தமிழ்நாடு இருக்குது. அதனால் வந்து நாங்கள் இந்திய தேசத்தை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய இதுக்காகவும் எங்களுடைய உரிமைக்காகவும் நாங்கள் குரல் கொடுத்து தான் ஆகணும் நாடாளுமன்றத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு 2 நிமிடம் வந்து 2 வேட்பாளர்கள் தரப்படுகிறது. அவர்கள் வந்து அந்த தொகுதிக்காக எப்படியெல்லாம் பிரச்சாரம் செய்வாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து எடுத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காளியம்மாள் அவர்கள் இந்த தொகுதியில் வந்து மிகப்பெரிய பிரச்சனையான மண்வள பிரச்சனைகள், மீன்பிடி தொழிலாளர்களுக்கான பல உரிமைகள் அவை பறிக்கப்பட்டு இருக்கின்றன. அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மானியங்களும் மற்றும் அரசு மூலம் கிடைக்கக்கூடிய பல சலுகைகளும் நேரடியாக சென்று கிடைக்கவில்லை. இடைத்தரகர்களால் அது வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. அவரெல்லாம் அவர்களுக்கு நேரடியாக கொண்டு சேர்க்கும் அளவுக்கு நான் போராடுவேன். இதுவே என்னுடைய தேர்தல் கருத்தாக இருக்கும். அதே போல் நாம் தமிழர் கட்சி சார்பாக மீனவர் நலனுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் பல செயற்பாட்டு வரைவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த கருத்துக்கள்லாம் முன்வைத்து நான் வந்து மக்களிடம் ஓட்டு கேட்பேன் என்று ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார். நன்றி, வணக்கம்.